என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். இது உனக்கு எச்சரிக்கையா அல்லது உனக்கு ஆபத்தை விளைவிக்க கூடியவருக்கு அப்பா தரும் எச்சரிக்கையா என்று இதை கேட்டு முடிக்கும் நேரமே தெரிந்து கொள்வாய். ஒருவரை அழிக்க ஒரு குடும்பமே சதி திட்டம் தீட்டுகிறது என்றால் அது உன் வாழ்வில்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. சற்றென்று இதற்கு நாம் தீர்வினை கண்டுபிடித்து விட வேண்டும். இல்லை என்றால் உன்னை அழித்து விடுவார்கள். என் குழந்தையே, அப்பாவின் துணை கொண்டிருக்கின்ற உனக்கு அழிவு வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வராது. உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வரும். அதுவும் உனக்கு மிகவும் நெருக்கமான உறவுகளாலே அது வரும். நாம் எவ்வளவு தான் அவர்களுக்கு உதவிகளை செய்திருந்தாலும் அது அவர்களுக்கு போதாது அல்லவா? எவ்வளவு தான் நன்மைகளை அவர்களுக்கு செய்திருந்தாலும் அவர்களுக்கு ஒருபொழுதும் போதாது. எல்லா விஷயங்களையும் தாண்டி அவர்களுக்கு இன்னமும் இன்னமும் என்று எதையோ உன்னிடம் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு கொடுத்தும் முடியாத என் பிள்ளை, நீ இப்பொழுது ஓய்ந்து விட்டாய். இதற்கு மேலும் இவர்களுக்கு தன்னால் செய்ய இயலாது என்று ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த தருணம் அவர்களுக்கு மனதில் தீராத ஒரு மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்னொருவரின் உதவியினால் முன்னுக்கு வந்தவர் அல்லவா? இப்பொழுது அந்த உதவி கிடைக்காத பொழுது அவர்களின் மனதிற்குள் வேதனை ஏற்படுகிறது. இந்த வேதனையோடு இவர்கள் வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த வேதனையின் உச்சத்தை தொட்ட அவர்கள் உனக்கு செய்ய நினைத்தது உனக்கான அழிவு. நீ இருக்க கூடாது என்பதனை அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். நமக்கு எதுவும் செய்யாத இவர்கள் வேறு யாருக்கும் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். இவர்களின் குடும்பமே உனக்கு எதிராக திரும்பி இருப்பது இதற்கு மேலான ஒரு ஆச்சரியம். ஏனென்றால் இந்த குடும்பத்தில் உனக்கு எத்தனையோ உதவிகள் முன்பு கிடைக்க பெற்றிருக்கிறது. அவர்கள் செய்த உதவி சிறு சிறு உதவிகள். அதற்கு கைமாறாகத்தான் நீ அவர்களுக்கு எத்தனையோ பெரிய உதவிகளை எல்லாம் செய்திருக்கின்றாய். ஆனால் எதுவுமே அவர்களுக்கு நினைவில் இல்லை. அவர்கள் செய்தது மட்டும்தான் அவர்களுக்கு மனதில் இருக்கிறது. நீயோ அவர்களிடத்திலிருந்து நன்றியை ஒருபொழுதும் எதிர்பார்த்தது கிடையாது. அவர்களிடத்திலிருந்து ஒரு விஷயத்தை நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் அது அன்பு. ஒரு சிறிய அன்பு நமக்கு கிடைத்துவிட்டால் போதும் என்று நீ நினைக்கின்றாய். அதையும் கூட அவர்கள் தருவதற்கு தயாராக இல்லை. அவர்களுடைய எண்ணங்கள் முழுமையாகவே உனக்கு எதிராக திரும்பி இருக்கின்ற இந்த நேரத்தில் அந்த குடும்பமே எந்நேரமும் கூடி கூடி அமர்ந்து பேசி உன் வாழ்க்கையை அழிக்க பேசுகின்றார்கள். என் பிள்ளையே, அப்பா எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். வாய் வார்த்தையால் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னை அழிக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கெடுதலை உனக்கு நடத்த வேண்டும் என்று ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி உன்னை அவர்கள் நடுத்தருவில் நிற்க வைக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று யோசித்து யோசித்து அவர்களும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது ஒரு விஷயத்தை செய்தாவது உன் மனதை காயப்படுத்திவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் உன்னை தாக்குவதற்கு தன் கையில் எடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள், நீ செய்த சிறு தவறுகள் என்று இதை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லி உன் மனதை காயப்படுத்துகின்றார்கள். இதையெல்லாம் சொன்னால் நீ நொறுங்கி போய் விடுவாய் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீ ஏதாவது ஒரு இடத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பிடித்து விடுவாய் என்பதனால் அதை நீ அடையக்கூடாது என்பதற்காக இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் நல்ல நிலையை அடையும் பொழுது அதை கண்டு மற்றவர்களுக்கு பொறாமை எண்ணங்கள் தானாக வந்து விடுகிறது அல்லவா? இந்த பொறாமையினால் தான் இவர்கள் கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நீ இப்பொழுது அவர்களுக்கு பெரியதாக எதுவும் செய்யவில்லை என்பதும் மேலும் மேலும் மன வருத்தத்தை கொடுக்கிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களைத்தான் அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இத்தனை காலமும் இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு போதும். இனிமேலும் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாது. என் குழந்தையே, இவர்கள் உனக்கு தீங்கு செய்வதாக நினைத்து அவர்கள் தலையில் அவர்களே மண்ணை வாரி கொட்டி கொள்கிறார்கள். அது எப்படி என்று உனக்கு புரியவில்லையா? உனக்குத்தானே கெடுதல் செய்ய துணிகிறார்கள். அவர்களுக்கு எப்படி கெடுதல் நடக்கிறது என்பதனை இந்த அப்பா உனக்கு சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள் என் குழந்தையே. ஒரு வீடு என்பது நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய ஒரு நல்ல இடமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் தெய்வம் அந்த இடத்தில் இருக்கும். எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். இவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும், உனக்கு கெடுதல் நடக்க வேண்டும் என்று தீய வார்த்தைகளைத்தான் அங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த எதிர்மறை எண்ணங்களை அவர்கள் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு தெய்வம் எந்த வகையிலும் நல்லது நடத்தக்கூடாது என்ற முடிவிற்கு வந்துவிட்டது. அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி அவர்களுக்கு மேலும் மேலும் பல துன்பங்கள் வருவதற்கான நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனைத்தான் அப்பா சொல்கின்றேன். அப்பா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிகின்றதா? நான் சொல்வதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள். உன்னை அழிக்க இவர்கள் ஒரு குடும்பமாக சேர்ந்து சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் அவர்களே மிக பெரிய கெடுதலை உருவாக்கி விட்டார்கள் என்று கேட்கும் பொழுது எத்தனை சந்தோஷமாக இருக்கின்றது. கெடுவான் கேடு நினைப்பான் என்று சாதாரணமாக சொல்லவில்லை. அடுத்தவனுக்கு கெடுதல் நினைப்பவன் நிச்சயமாக அழிந்து போவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பா இறங்கி சென்று அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர்களுக்கு ஆயிரம் எச்சரிக்கைகளை நான் கொடுத்தும் அவர்கள் கேட்கவில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை பற்றி அவர்கள் பெரியதாக சிந்திக்கவில்லை. தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி பெரிதாக எண்ணாமல் அடுத்தவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் கொண்ட இவர்கள் மற்றவர்கள் யாரும் அவர்களை அழிக்க தேவையில்லை. அவர்கள் வாயாலே அவர்கள் அழிந்து போகின்றார்கள். அதைத்தான் இந்த அப்பா உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த பிரச்சனையினால் நீ மனம் வருந்தி போவதை உன் அப்பா கண்டேன். ஆனால் இப்பொழுது உனக்கு அந்த அவசியம் கிடையாது. மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் காண போகின்றாய். உனக்கான நேரமும் வந்து விட்டது. உனக்கான முடிவுகள் எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக எடுத்திருந்தாலுமே சில நேரங்களில் இது போன்றவர்களின் தீய எண்ணங்களால் நீயும் வழி தவறி செல்வதற்கு துணிகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷமும் கிடைக்காமல் போகின்றது. என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சிந்தித்து என் பிள்ளை நீ மனதால் உடைந்து போனதையெல்லாம் உன் அப்பா நான் கண்டு கொண்டேன். என் பிள்ளையே, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்த போது நீ மனமுடைந்து போனாயோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் பட்ட சந்தோஷத்தை நான் கண்டேன். சந்தோஷமா படுகிறீர்கள், படுங்கள் என்று சொல்லி உனக்கான நேரம் வரட்டும் என்று ஒதுங்கித்தான் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். சரியான சந்தர்ப்பத்தில் அவர்களே கஷ்டத்தை தேடிக்கொண்டார்கள், அவர்களுக்கான சோதனையும் தேடிக்கொண்டார்கள். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் எந்த அளவிற்கு உன்னை வாழ வைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்பா சொன்ன அத்தனை விஷயங்களும் உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். என் பிள்ளையே, உனக்கு கெடுதல் செய்ய எந்நேரமும் இவர்கள் வீட்டிலிருந்து பேசிக்கொண்டு இப்பொழுது அந்த கெடுதல் எல்லாம் தமக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். நான் யாரை பற்றி சொல்கிறேன் என்று உனக்கு புரியவில்லையா? என் குழந்தையே, உன்னுடைய வளர்ச்சியை கண்டும் முயற்சியை கண்டும் பொறாமைப்படுபவர் நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள், அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் வேண்டுமென்றே உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பவர்கள் என்று சொல்லி, என் குழந்தை, நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை நீ விரைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ முதலில் கவனமாக இரு. என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வரும்பொழுது இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்டவர்களுடைய செயல்கள் எல்லாம் தானாகவே வெளியே வந்துவிடும். உன்னை சுற்றி யார் என்ன செய்தாலும் அது அப்படியே வெளியேறிவிடும். நல்ல நேரம் வரும்பொழுது உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த அப்பாவின் துணை என்றும் என் பிள்ளைக்கு இருக்கும். என் அன்பும் ஆசீர்வாதமும் என்றென்றைக்கும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.